அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது என்ன mehfil தெரியுமா? ஹ்வாஜா கரீப் நவாஸ் மொஹினுத்தீன் சிஸ்டி ஹிந்தல் வலி அத்தா ரசூலுடைய mehfil இது. நிறைய பேருக்கு எல்லாருக்குமே தெரியும். ஹ்வாஜா ஹ்வாஜா ஹ்வாஜான்னு கூப்பிட்டு எல்லாருக்குமே தெரியும். மகர் அந்த ஹ்வாஜா யாருன்றது யாருக்குமே தெரியாது. தெரியுமானா தெரியாது. எல்லாரும் சொல்லுவாங்க ajmerல இருக்காங்க, அவ்வளவுதான். ஹ்வாஜா மொயினுத்தீன் சிஸ்டி ஹிந்தல் வலி அத்தா ரசூல், இந்த மொஹினுத்தீன் தான் அவங்க அப்பா அம்மா வச்ச பேர். அதுக்கான விளக்கம், தீனை நிலைநாட்டுறவங்க, தீனை நிலைநாட்டுறவங்க. இன்னைக்கு இந்தியால இவ்வளவு தூரத்துக்கு நம்ம உட்காந்துட்டு இருக்கோம், பேசுறோம் அப்படின்னாக்கா வலிமார்கள் இல்லாம கிடையாது. வலிமார்கள் கொடுத்த ஒரு கிஃப்ட். இன்னைக்கு எல்லாருமே சொல்லிடுறான், எதுக்கு எடுத்தாலும் ஷிர்கு பித்தத்து, ஷிர்கு பித்தத்து. ஷிர்க்குக்கும் பித்தத்துக்கும் அவனுக்கு முதல்ல விளக்கமே தெரியல. அவன் அப்படிப்பட்டவன் இருந்தா நேர்ல வந்து பேசினா நம்ம பதில் சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். ஹ்வாஜா மொயினுத்தீன் சிஸ்டி ஹிந்தல் வலி அத்தா ரசூல் எப்போ இந்தியாவுக்கு வந்தாங்க அப்படின்னாக்கா 500 வருடங்களுக்கு மேல. அப்பவே இங்க தீன் ஹயாத் ஆயிடுச்சு, தீன் வந்துருச்சு. குரான் ஹதீஸை பார்த்து தீன் முதல்ல வரல. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும், விளக்கிக்கணும். குரான் ஹதீஸை பார்த்து தீன் இங்க வரல. வலிமார்களுடைய ஹான்காவை பார்த்து தான் வந்தது. வலிமார்களுடைய நடத்தையை பார்த்து தான் தீன் இங்க வந்தது. புரியுதா? வலிமார்கள்னா யாரு? வலிமார்கள்னா நம்ம எல்லாரையுமே அல்லாஹ் கிட்டையும் அவனுடைய மெஹபூபு கிட்டையும் சேர்க்கக்கூடியவங்க, சொர்க்கத்துக்கு அடையக்கூடிய பாதையை கொடுக்கக்கூடியவங்க தான் வலிமார்கள். சரியா? இப்போ மொயினுத்தீன் சிஸ்டி இந்த வலி அத்தா ரசூலுடைய சின்ன விளக்கத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன், சரியா? இன்ஷா அல்லாஹ். ஹ்வாஜா மொயினுத்தீன் சிஸ்டி இந்த வலி அத்தா ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அவங்க அவங்களுடைய முர்ஷிதை தேர்ந்தெடுக்கிறதுக்காக போறாங்க, நெடுதூரம் பயணம். அவங்களுடைய முர்ஷிதோடைய பேர் ஹ்வாஜா உஸ்மான் ஹாரூனி ரஹ்மத்துல்லாஹி. 22 வயசுல போறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், 22 வயசுல அங்க போறாங்க. அங்க இருக்கும் போது எத்தனை வருடங்க காலங்கள் வந்து அவங்க கிட்ட வந்து பணிவிட செஞ்சாங்கன்றது நம்ம இன்னைக்கு எல்லாருமே சொல்லிடுறோம். நான் இவர்கிட்ட பையத்து வாங்கிட்டேன், இவர்கிட்ட கிலாஃபத்து வாங்கிட்டேன்னு. வலிமார்கள் அவங்களுடைய முர்ஷிது கிட்ட இருந்த மாதிரி எல்லாம் நம்ம இருக்கிறது கிடையாது. இருந்தோம்னா ஓடி போயிடுவோம். இன்னைக்கு முர்ஷிதை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கனாக்கா, முர்ஷித் வந்து நல்லா கார் வச்சிருக்காரா, ஆடம்பரமா இருக்காரா, அப்படிதான் தேர்ந்தெடுக்கிறோம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டம். அவங்க அஹ்ல பைத்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் அவங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, யாரும் தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. நம்ம போனா மீடியால நிறைய தெரியணும், மீடியால நிறைய பார்க்கணும். இதுதான் ஓப்பனா சொல்ல போனா இது என்னுடைய வந்து முதல் மேடை இது. இதுல ஒளிமறைவுலாம் எதுவும் கிடையாது. நாங்க நிறைய பேருக்கு சொல்றோம் இன்ஷா அல்லாஹ். அப்படி இருக்கும்போது ஹ்வாஜா மொயினுத்தீன் சிஸ்டி ஹிந்தல் அலி அத்தாய ரசூல் அவங்களுடைய முர்ஷிது கிட்ட போறாங்க. முர்ஷிது கிட்ட இபாதத்துல இருக்காங்க, அவங்க கூடவே இருக்காங்க. அப்போ ஹ்வாஜா உஸ்மான் ஹாரூனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பார்த்து சொல்றாங்க, அந்த ஹான்ஹா பெரிய பெரிய மகான்கள் தான் அந்த மேடையில உட்காந்துட்டு இருக்காங்க, வரிசையில் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து சொல்றாங்க, நாளைக்கு ஃபஜர் தொழுகை யாரு என் கூட முன்னாடி நின்று தொழுகிறாங்களோ இன்ஷா அல்லாஹ் அவங்களாம் சொர்க்கவாதி, அவங்கெல்லாம் சொர்க்கவாதி. இந்த விஷயத்தை யாரு சொல்றாங்களோ அவங்களாம் நரகம்னு சொல்லிடுறாங்க. வெளியில யார்கிட்ட சொல்லக்கூடாது, இந்த mehfilல தான் இருக்கணும். யார் யாரெல்லாம் ஃபஜர் தொழுகை என் கூட தொழுகிறாங்களோ அவங்களாம் சொர்க்கவாதி அப்படின்னுறாங்க. இவங்க என்ன பண்ணிடுறாங்க, நைட்டு போயிடுறாங்க. காலையில ஃபஜர் வருது. ஃபஜர் வந்து பார்க்கும்போது கூட்டம் அலைமோதுது. எப்படி கூட்டம் அலைமோதுன்னு தெரியாது. எப்படி ஈரான்ல எப்படி கூட்டம் அலைமோதுன்னு தெரியாது, அவ்வளவு கூட்டம் வருது. இவங்களும் தொழுகை நடத்துறாங்க. தொழுகெல்லாம் நடத்தி முடிஞ்சிட்ட பிறகு கேட்கறாங்க, முரீதுமார்கள் கிட்ட கேட்கறாங்க, அப்பா என்னைக்கும் இல்லாம இந்த கூட்டம் இப்படி வருது, இந்த விஷயத்தை யாருப்பா சொன்னாங்க, இந்த விஷயத்த யாரு சொன்னாங்க, ஏஞ்சிருங்க அப்படின்னு சொன்னா முர்ஷிது கேட்டா சொல்லி ஏஞ்சி நின்னுதானே ஆகணும். அப்ப என்ன பண்றாங்க, ஏஞ்சி நிக்கிறாங்க இவங்க. அப்ப சொல்றாங்க, ஏன்பா நீ இத்தனை பேரை தொலை வச்ச அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே சொர்க்கத்துக்கு போவாங்க, நான் துவா செஞ்சிருக்கேன் ரசூல்லா கிட்ட. சரியா, இந்த விஷயத்த சொன்னோம்னாக்கா நரகம் தானே, இந்த விஷயத்த சொன்னா நரகம் நான் சொன்னேன் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது அப்ப இவங்க சிரிச்சுக்கிட்டு புன்னகைச்சுட்டே சொல்றாங்க, சைதுனா முர்ஷது நீங்க சொன்னீங்க நரகம் தான் சொல்லிட்டு, ஒரு வழிமார்களுடைய பொறுப்பு அந்தஸ்து என்னன்னாக்கா ஒருத்தரனாச்சும் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. நான் இத்தனை பேரை கூட்டிட்டு போயிருக்கேன், அப்ப நான் வழிமார்கள் தானே. அப்போ இத்தனை பேரை நான் சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டேன், அல்ஹம்துலில்லாஹ், எந்த ஒரு இதுவும் கிடையாது. அப்போ இவங்க மெய் சிலிர்த்து பாக்குறாங்க, இந்த ஒரு இதுல இவ்வளவு ஒரு விஷயம் இருக்கா மொய்தீனே, இந்த வயதுல இவ்வளவு பக்குவம் அடையல, மாரிஃபத்துன்னா என்ன தெரியல, அப்படி இருக்கும்போது இவ்வளவு இருக்கா அப்படின்னு என்ன பண்றாங்க, எப்படி சொல்றதுனாக்கா தன்னுடைய பார்வையினால இந்த விஷயம் என்னுடைய முர்ஷிது ஹஜ்ரத் க்வாஜா சையது ஷா அரிஃபுல்லா முஹம்மது மஹமதுல் ஹுசைனி சிஸ்டி உல் காத்ரி சஜ்ஜாதா நஷீன் அவங்க சொன்ன ஒரு விஷயம் இது. தன்னுடைய பார்வையினால மாரிஃபத் என்ற ஒரு ஜாமை கொடுத்துட்றாங்க, போயிடுறாங்க, முடிஞ்சிருது. இது ஒரு டாபிக். க்வாஜா மொயினுத்தீன் சிஸ்டி இந்தல் வலி அத்தாய் ரசூல், இவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அப்ப நம்ம எவ்வளோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும், அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. புரியுதா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஒருத்தங்க வீட்டுல தண்ணி குடிச்சாலும் அந்த இதை மறக்கக்கூடாது, நன்றியே மறக்கக்கூடாது. மறந்தா என்ன ஆயிடுவோம், நம்ம காஃபிரை விட மோசமாயிடுவோம். அப்படி இருக்கும்போது சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாதையை சொல்லி கொடுத்துட்டாங்க, வசீலாவை கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள போய் மறந்துட்டு அவங்க தர்பாருக்கு ஜியாரத் பண்ணாதன்னு சொன்னா ஐயோ எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பான். புரியுதா சொல்றது? அப்ப நம்ம எல்லாம் மறக்கல, நன்றி மறக்காதவங்க நம்ம எல்லாம்.
அஹ்ல சுன்னத் வல் ஜமாத் என்னைக்குமே நன்றி மறக்காது. இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடக்குது. ஹ்வாஜா கரீப் நவாஸ் மைனுத்தீன் சிஷ்டி ஹிந்தல் வலி அத்தாய ரசூலுல்லாஹ் ஹிந்துஸ்தான் இந்தியாவுக்கு வராங்க, டெல்லிக்கு வராங்க. டெல்லிக்கு வந்துட்டு காட்டுல தான் இருந்தாங்க. பிருத்திவிராஜ் என்ற ஒரு மன்னன் தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தான் அஜ்மீர்ல. அப்படி இருக்கும்போது இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க. இங்க இருக்கிற கலாச்சாரங்கள் ஒரு இவருக்கு வித்தியாசமா தெரியுது. என்ன கல்லை போயிட்டு வழிபடுறாங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே சில காலங்கள் போகுது. ஒரு கோயில்ல பூசாரின்னு சொல்லுவோம் இல்லையா, எனக்கு tamil கொஞ்சம் கொஞ்சம் இதாகும், அதனால புரிஞ்சுக்கிங்க. பூஜாரி என்ன பண்றாங்கன்னாக்கா பால் எடுத்துட்டு கோயிலுக்கு கிளம்புறான். பால் எடுத்துட்டு கோயிலுக்கு போறான் அபிஷேகம் பண்றதுக்கு. அப்போ என்ன பண்றாங்க, இவங்களுடைய மகள், எப்ப இத்தனை நாளா நீங்க தான் போனீங்க, இன்னைக்கு நான் போறேன், இன்னைக்கு நான் போயிட்டு பால் கொடுக்குறேன், உங்களால உடம்பு நிலை முடியலன்னு சொல்றீங்க, நான் கொடுக்குறேன், கொடுத்துட்டு வரேன் அப்படின்னும் போது இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அந்த பக்கெட்டையோ ஏதோ சந்தை எடுத்துட்டு நடந்து போறாங்க. போயிட்டு அங்க போயிட்டு அந்த இன்னைக்கும் இருக்கு, இன்னைக்கும் அந்த கோயில் இருக்கு, போய் பார்க்கலாம். சரி, எத்தனை பேர் பார்த்தாங்களான்னு தெரியாது. நான் என்னுடைய முர்ஷிது கூட போகும்போது நான் பார்த்திருக்கேன். சரியா? அப்போ அங்க வந்து அந்த கோமாதா சிலைன்னு இருக்கும்ல, அந்த மாடோடைய சிலை, அங்க நின்னுட்டு என்ன பண்ணுது, பாலை வச்சுட்டு குடிங்க. அது எப்படி குடிக்கும்? இவன் அபிஷேகம் தானே பண்றான். குடிங்க குடிங்க அப்படின்னு குடிக்கவே இல்லை. என்ன, எங்க அப்பா எப்பவுமே பால் பக்கெட் ஃபுல்லா எடுத்துட்டு வருவாரு, போகும்போது காலியா தான் போவாரு, அப்பெல்லாம் நீ குடிச்ச, இப்ப நான் என்ன பாவம் பண்ணிட்டு நீ குடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தலையில வச்சு அடிச்சுக்குது. எனக்கு ரத்தம் வந்தாலும் பரவாயில்ல, நீ குடிச்சாதான் நான் இங்க இருந்து போவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு வயசானவர் நடந்து போறார். வயசானவர் ஒருத்தர் நடந்து போறாரு. நடந்து போகும்போது சொல்றாரு, அம்மா என்னம்மா அப்படின்னு கேட்கிறார். எப்பா இதெல்லாம் உனக்கு தெரியாது, நீ போ. இல்லம்மா சொல்லுமா. இல்ல உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், நான் என்னுடைய தெய்வத்துக்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு தேவையில்லை. இவர் சிரிச்சுக்கிட்டு மறுபடியும், இல்லம்மா நீ சொல்லு, நான் என்ன இருக்குது நான் சொல்றேன் உனக்கு அப்படின்னு. இல்ல எங்க அப்பா எப்பவுமே பால் எடுத்துட்டு வந்தா இந்த பசு குடிக்கும், இன்னைக்கு குடிக்க மாட்டேங்குது, என்னால முடியல, அதனாலதான் இன்னைக்கு நான் குடிக்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு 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 போக மாட்டேன். அவ்வளவுதானம்மா, எப்படி அவ்வளவுதானே, சரி குடிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. எதுக்குள்ள போறாங்க? கோயிலுக்குள்ள. வலிமார்கள் போனாதான் சுத்தமாகும். சரியா? போறாங்க. போயிட்டுப்பா குடிப்பா அப்படின்றாங்க. அந்த மாடை பார்த்து குடிக்கல, காதை பிடிச்சி குடிக்கிறியா இல்லையா, எல்லாம் பாலும் குடிச்சிருச்சு. இவரு அங்க இருந்து போயிட்டாங்க. சரியா? போயிட்டு இந்த பொண்ணு அந்த பக்கெட் வச்சு நடந்துட்டு வருது இல்ல, ஊர் பொதுமக்கள்லாம் பாக்குறாங்க, ரத்த கரையா இருக்கு, என்ன யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம இன்னைக்கும் நடக்குது இல்லையா, நடந்துட்டு பேசிட்டு போகும்போது இவங்க அப்பாவுக்கு எல்லாருக்குமே தெரிய வருது, இந்த விஷயங்கள்லாம் தெரிய வருது. தெரிஞ்சு வந்து என்னம்மா என்னதான் ஆச்சு, என்னதான் விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல ஒண்ணும் இல்லப்பா, இந்த நடந்த சம்பவங்கள் சொல்றாங்க. யாரும் நம்பல. எப்படி நம்புவாங்க? அவங்களுடைய ஹுதா பொய்யான ஹுதா.
சரியா? அப்படி இருக்கும்போது யாரும் நம்பிக்கை இல்லை. இவங்க சொல்றாங்க, இல்லப்பா இதுதான் நடந்தது உண்மை, உங்க மேல சத்தியமா சொல்றேன் இதுதான் நடந்ததுன்னா. அப்புறம் ஒருத்தர் சொல்றாரு, சரி இன்னைக்கு மாடு குடிச்சது இல்ல, நாளைக்கும் குடிக்கணும் இல்ல, அப்ப நாளைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஆளுங்கள் எல்லாம் போறாங்க. போயிட்டு பால் வைக்கிறாங்க, குடிக்கல. அந்த பொண்ணு எப்படியெல்லாம் இவங்க பண்ணாங்களோ சொல்லுது, கேக்குது, குடிக்க மாட்டேங்குது. அப்ப அந்த பொண்ணு சொல்லுது, காதை பிடிச்சிட்டு, குடிக்கிறியா இல்ல அந்த பாபாவை கூப்பிடுவா, குடிக்கிறியா இந்த பாபாவை கூப்பிடுவா. குடிச்சிருச்சு. எல்லாரும் மைசிலிருந்து போயிட்டாங்க. அப்ப சொல்றாங்க, எப்படிமா யார் அந்த பாபா? யாருன்னு தெரியல, ஒரு பாபா இங்கிருந்து அப்படிதான் போனார். ஊர் பொதுமக்கள் அந்த பாபாவை பார்க்க போயிட்டாங்க. அங்க உட்காந்துட்டு அந்த பாபா தான் ஹ்வாஜா மொயினுத்தீன் ஹிந்தல் வலி அத்தாய ரசூல். புரியுதா? அப்போ எல்லாருமே சரண்டராகி ஹதம்போசியில விழுந்துடுறாங்க. ஹதம்போசினா நல்லா முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சொல்றா காலில் விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு, காலில் விழக்கூடாதுன்னு சொல்றா, தப்பு. சரியா? ஹதம்போசி, ஹதமுக்கு முத்தம் கொடுக்கிறது, வணங்குறது வேற, சுபஹான் ரபில் ஆலா சொல்றது வேற, சரியா? முர்ஷிதுன்னு சொல்றது வேற. சரியா? விளக்கத்தை புரிஞ்சுக்கணும். உங்க வீட்டுல வந்து நான் தண்ணியை குடிச்சிட்டு பிரியாணி சாப்பிட்டேன்னு சொன்னா ஏத்துப்பீங்களா? ஏத்துக்க மாட்டீங்கல்ல. அப்போ நாங்க ஹதம்போசின்னு பண்ணிட்டு சஜதா பண்ணேன்னு சொன்னா ஏத்துக்க முடியுமா? எப்படி ஏத்துக்க முடியும்? விளங்கிக்கணும். அப்ப எல்லாருமே சொல்றாங்க, அன்னைக்கு நாங்க வந்து அந்த பசுவை வந்து தெய்வமா வணங்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு நான் உங்களை வணங்குறேன். டேய் முட்டா பசங்களா, நான் உங்களுடைய ஹுதா கிடையாது, என்ன படிச்சவன் அவனை வணங்குங்க. கண்ணுக்கு தெரிஞ்சதை நாங்க விட்டுட்டோம், கண்ணுக்கு தெரியாதவன நீ சொல்றல, அதுக்காக உனக்காக அந்த ரப்ப நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கலிமா ஓதுனாங்க. இப்படி வந்தவங்க தான் வலிமார்கள், இப்படி இஸ்லாத்தை கொடுத்தவங்க தான் வலிமார்கள். குர்ஆன் கராமத், குர்ஆனை வாசிச்சு காட்டணும், இல்லையா கராமத்தை காட்டணும். கராமத்தை காட்டக்கூடியவங்க தான் வலிமார்கள். இன்னைக்கு யாராலையுமே அதெல்லாம் காட்ட முடியாது. அப்படிப்பட்ட வலிமார்கள் யாருமே இல்லை. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். சரியா? அதனால வலிமார்கள் dargah க்கு போகக்கூடாது, அங்க பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, ரொம்ப முட்டாளுங்க. நான் போன வாரம் ஒரு சேனல்ல பார்த்தேன். அதுல சொல்றான், இப்ப நம்ம ஆளுங்கெல்லாம் மௌலூது வர ஆரம்பிச்சோம். அப்ப என்ன பண்றாங்க, மௌலூதுலாம் ஓதக்கூடாது, ஷிர்கு அப்படின்ட்டான். அவனுக்கு தெரிஞ்ச அந்த வார்த்தை தானே, அம்மா அப்பா கூட தெரியாது, ஷிர்கு பித்தத் இது மட்டும் தான் தெரியும். நம்மளுக்கு ரசூல்லா மட்டும்தான் தெரியும் நம்ம கண்ணுக்கு, வேற யாருமே தெரியாது. அப்படி இருக்கும்போது இவன் என்ன பண்றான், இதை ஓதக்கூடாது, ஸ்டாப் பண்றான். இப்ப என்ன பண்ண, சரி அப்படிப்பட்ட மௌலூத் தான் வைக்கக்கூடாது, சரி குரானாச்சும் ஓதலாமப்பா வீட்டுல, அதுக்கும் சொல்றான் குரானும் ஓதக்கூடாது. என்ன சொல்றான், குரான் கானியம் வைக்கக்கூடாது வீட்டுல, ரசூல்லா காலத்துல பண்ணாங்கல்லப்பா, நவுசுபில்லா. புரியுதா? இது மாதிரியான மடியர்கிட்ட இருந்து நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம், நம்ம சின்ன சின்ன பிள்ளைங்க மாட்டிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி ஒரு ஹான்ஹாக கூட்டிட்டு வந்து அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கணும். அருமையான இடம் இது, வலிமார்கள் வந்து போற இடம் இது. அல்லாஹ்வுடைய ஜிகிர் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ மலக்குமார்கள் வராங்கனாக்கா மலக்குமார்களோட வலிமார்களும் வருவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதோட முடிச்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஹாஃபிஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.